வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 22/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:05, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 12:53 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:45 வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் இன்று அதிகாலை 1:45 வரை அமிர்த யோகம், பின்பு காலை 6:04 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:45 வரை மூலம், பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி அனுபவங்கள் கிடைக்கும். பரணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். ரோகிணி அலைச்சல்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களை, சுற்று உள்ளவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பணியில் ஆதரவான நிலை ஏற்படும். அனுகூலங்கள் உண்டாகும். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கிடைக்கும். திருவாதிரை சந்தோஷங்கள் அதிகமாகும். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். கடகராசி நேயர்களை, மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் ஆர்வம் ஏற்படும். ஆயில்யம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சிம்மராசி நேயர்களை, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நிதானமாக செயல்படவும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் ஆர்வம் ஏற்படும். உத்திரம் சேமிப்புகள் அதிகமாகும்.
கன்னிராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். பணியில் லாபமான நிலை உண்டாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். துலாம் ராசி நேயர்களை, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். முன்னேற்றமான நிலை உண்டாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி வளமான நாள். விசாகம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களை, எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. ஆசைகள் பூர்த்தியாகும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் நன்மைகள் அதிகமாகும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நிதானம் தேவை. அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை கௌரவங்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். பொறுமையுடன் செயல்பட்டால் மேன்மைகள் அதிகமாகும். பொருளாதாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் நிதானமாக செயல்படவும். சுற்றி உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கடமைகள் அதிகமாகும். பூராடம் அலைச்சல்கள் கூடும். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மகர ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அனுகூலங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். திருவோணம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். ஆதாயங்கள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் ஆதரவான நாள். பூரட்டாதி தடைகள் விலகும். மீனராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள்.
லாபமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்திடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டில் உள்ளவர்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.